கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் நூறு நான்கு. அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். தேவன் நமக்கு செய்த நன்மைகளுக்காக அவரை துதிக்கவும் அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்றிலே வாசிக்கிறோம். கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கும் என்று தாவீது சொல்கிறார். நாம் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிக்க வேண்டும். எப்போதும் அவர் துதி நம் வாயில் இருக்கும்போது அவருடைய வல்லமை வெளிப்படும். நமக்கு முன்பாக இருக்கிற எரிகோ போன்ற தடைகள் உடைக்கப்படும். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை நாம் துதிக்க வேண்டும். அவருடைய கிருபை நமக்கு என்றும் உள்ளது. தாவீது தான் முன்னிருந்த நிலைமையை நினைத்து கர்த்தரை துதித்தான். அவருக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்தினான். நம்முடைய இருதயத்தில் உள்ள முறுமுறுப்புகள், கசப்புகள், எதிர்மறையான எண்ணங்கள் நம்மை விட்டு நீங்க நாம் கர்த்தரை எப்போதும் துதிக்க வேண்டும். துதிக்கிற நமக்கு தோல்வி இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் அவர் வெற்றியை வைத்திருக்கிறார். துதிக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே சத்துருக்கள் நமக்கு முன்பாக நிற்க முடியாது. ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாக ஓடுவார்கள். ஏசாயா நாற்பத்தி மூன்று இருபத்தி ஒன்றில் வாசிக்கிறோம். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று. நாம் அவரை துதிப்பதற்காகவே அவர் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். பத்து குஷ்டரோகிகள் இயேசுவினிடத்தில் வந்து சுகம் பெற்றனர். ஒருவன் மாத்திரமே அவரை மகிமைப்படுத்தும்படியாக வந்ததை பார்க்கிறோம். மற்ற ஒன்பது பேர் எங்கே என்று ஆண்டவராய் இயேசு கேள்வி எழுப்பினார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் அவருக்கு நன்றி சொல்லவும் அவரை துதிக்கவும் அவரை ஸ்தோத்திரிக்கவும் அவர் நம்மை ஏற்படுத்தியிருக்கிறார். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை மகிமைப்படுத்த வேண்டும். நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கும் போது அவர் நம்மை எல்லா நெருக்கத்திலிருந்து விடுவிக்கிறவராக இருக்கிறார். யாத்திராகமம் இருபது இருபத்தி நான்கில் வாசிக்கிறோம். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று. ஆம் பிரியமானவர்களே, அவர் நாமத்தை பாட்டினால் துதித்து உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலினால் அவரை மகிமைப்படுத்தும் போது அவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.
சங்கீதம் நூறு நான்கில் வாசிக்கிறோம், அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.